எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பையும் மீறி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல். நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே மசோதாவை தாக்கல் செய்யவும் திட்டம். வைக்கத்தில் புனரமைக்கப்பட்ட தந்தை பெரியார் நினைவகம் திறப்பு. முதலமைச்சர் MK Stalin, Kerala முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதிதாக கட்டப்பட்டுள்ள நூலகமும் திறப்பு. எல்லோருக்கும் எல்லாம் என்பதே திராவிட மாடல் அரசின் கொள்கை. எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்து சமத்துவ சமூகம் அமைப்போம். வைக்கம் போராட்ட வெற்றியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் முதலமைச்சர் MK Stalin உறுதி. தமிழ்நாட்டிற்கு உரிய பேரிடர் நிவாரண நிதி வழங்காமல் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து வஞ்சிக்கிறது. மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று மக்களவையில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி உறுதி. தமிழ்நாட்டில் பதிவுத்துறையில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை 14,525 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை. கடந்த ஆண்டை விட 1,891 கோடி கூடுதல் வருவாய் என்றும் அறிவிப்பு. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்கக்கடலில் தொடர்ந்து நீடிக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை. கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த தேவனூர மகாதேவாவிற்கு 2024ஆம் ஆண்டிற்கான வைக்கம் விருது. வைக்கத்தில் நடைபெற்ற விழாவில் விருதினை வழங்கினார் முதலமைச்சர் MK Stalin. Pakistan சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில் கடிதம். சாத்தனூர் அணையிலிருந்து 13,000 கனஅடி நீர் வெளியேற்றம். திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த 13 கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பூண்டி ஏரிக்கு 3500 கனஅடி நீர் வருகை. வினாடிக்கு 1000 கனஅடி உபரி நீர் வெளியேற்றம். கொசஸ்தலையாறு கரையோர பகுதிகளுக்கு முதற்கட்ட வெள்ள எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கோமுகி அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. அணையிலிருந்து வினாடிக்கு 2000 கனஅடி நீர் திறப்பு.
மாஞ்சோலை எஸ்டேட் மக்களுக்காக 11 வகையான சிறப்பு நலத்திட்டங்கள். கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முழு மானியத்துடன் வீடு கட்டித்தரப்படும் என அமைச்சர் KN Nehru தகவல். தொடர் கனமழை எதிரொலி. சதுரகிரி மலைக்கோயிலுக்கு செல்ல வனத்துறை தடை விதிப்பு. சென்னையில் மோசமான வானிலை நிலவியதால் திருவனந்தபுரம் விமானம் ரத்து. கொல்கத்தா, சிலிகுரி ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. தொடர் மழையால் குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பு. அருவிகளில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதிப்பு.